அனுச நட்சத்திரம். இந்த அனுச நட்சத்திரத்திற்கு பெண்ணை என்றும் தாலி என்றும் போந்தை என்றும் புல்பனை நிலம் என்றும் பல பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக அது பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரம் இருக்கிறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி ஒரு நீர் தத்துவ ராசி. அதே போல் இந்த அனுச நட்சத்திரமும் நீர் தத்துவத்தை உடையது. ரொம்ப இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறவங்களா இருப்பாங்க. நட் நட்பை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒரு பொறுமையும் கட்டுப்பாடும் உடைய ஆளுக. சில நேரங்களில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை மன அழுத்தம் இருக்கும்போது கொஞ்சம் தனிமையாக ஃபீல் பண்ணுவாங்க. தங்கள் கடமையை வந்து நிதானமாகவும் அதை வந்து ஒரு மனப்பூர்வமாக அதை நம்ம தார்மீக கடமை அது அப்படின்னு செஞ்சு புரிஞ்சு அதை செஞ்சு காமிப்பாங்க. பார்க்கறதுக்கு காமனான ஆள், யதார்த்தமான ஆள், வெளிப்படையான ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள தீவிரமான சிந்தனைகளை எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இருப்பவர்கள். இந்த நட்சத்திரத்தை புல்பனை நிலம் என்று ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த புல் என்பது சிறு தாவரம், பனை என்பது உயரமான மரம். இந்த இரண்டும் சேர்ந்து கேரக்டர், இந்த ரெண்டும் சேர்ந்த கேரக்டரு, இந்த ரெண்டுமே நிலத்திலிருந்து தான் விளைகிறது. அந்த நிலம் அங்கே காமன் ஆகுது. இந்த தாழ்ந்த தாவரத்தையும் உயர்ந்த மரத்தையும் தன் தன்னகத்தே கொடுக்கக்கூடிய இடமாக நிலம் இருக்கிறது. அது என்ன, இந்த இரண்டு எதிரெதிர் குணங்களும் உருவாகக்கூடிய இடமாக இந்த இடம் இருக்கிறது. இந்த அனுச நட்சத்திரத்தோட தெய்வம் யாருன்னு பார்த்தோம்னா மித்ரன் பாங்க. மித்ரன் என்பவர் வேறுபட்ட குணங்களை உடைய பல்வேறு வகையான மனிதர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய தன்மைகளை, மனிதர்களின் இல்லை பல்வேறு வகையான வேறுபட்ட குணங்களுடையவர்களை ஒருங்கிணைக்கும் சக்தியை இந்த தெய்வமான மித்திரன் அனுச நட்சத்திரத்துக்கு வழங்குகிறார். அதேபோல் இந்த இரு வேறு குணங்களை உடைய சிறிய தாவரமும் பெரிய உயரமான மரமும் வளரக்கூடிய நிலத்தை இயல்பை குறிக்கும் வகையில் இந்த நட்சத்திரம் புல்பனை நிலம் என்றும் சொல்கிறார்கள். அதேபோல் இந்த அனுச நட்சத்திரம் போந்தை என்றும் சொல்கிறாங்க. போந்தை என்பதும் பனைமர தா தாவர வகைகள் ஒன்று, வறட்சியான நிலத்தில் வரைய வளரக்கூடியது, ஆழமான வேருடையது. அதாவது சூழ்நிலைகள் எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் இவங்களுடைய தன்னுடைய திறமையால் நிலைத்திருக்கும் தன்மையுடையவர்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதனால் போந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அனுச தா அனுச நட்சத்திரத்தை தாலி என்றும் சொல்கிறார்கள். தாலி என்கிறது அதுவும் ஒரு பண வகையைச் சேர்ந்த ஒரு பெரிய மரம். தாழ்ந்து வளர்ந்தாலும் ஆழமான வேர்களை ஊன்றி நிலைத்திருக்கக்கூடிய ஒரு தாவரம். அதே போல் இந்த சனியின் ஆதிக்கமுடைய அனுச நட்சத்திரக்காரர்கள் தன்னை தாழ்த்தி கொண்டு எதிலும் நிலையாக சாதிப்பார்கள் என்பதை குறிக்க குறிக்கிறதுக்கு தான் தாலி என்றும் சொல்கிறாங்க. அதேபோல் பெண்ணை என்றும் அனுச நட்சத்திரத்தை சொல்கிறார்கள். பெண்ணை என்றால் பெண் சக்தியும் பெண்ணின் தன்மைகளையும் குறிக்கிறது. அந்த நட்சத்திரக்காரர்கள் இரக்கம், அன்பு, அமைதி, தாய்மை போன்ற இயல்புகளுடன் உணர்வுடன் எதை உருவாக்கும் சக்தி கொண்டவர்கள். அதனால்தான் பெண்ணை என்றும் இந்த அனுச நட்சத்திரத்தை குறிக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.